இன்சொல் அமுது வழங்குபவர் கு. ஞானசம்பந்தன் அவர்கள்.
இன்னைக்கு இந்திய திரைப்படத்தினுடைய நூற்றாண்டு விழா கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்திய சினிமா தோன்றி 100 ஆண்டு ஆச்சு அப்படிங்கிறாங்க. இந்தியாவுடைய முதல் சினிமா எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1911ஆம் ஆண்டு இந்தியாவிலே 5ஆம் ஜார்ஜ் மன்னர் முடிசூட்டி கொண்ட போது ஆங்கிலேயர்கள் வந்து அதை படம் பிடிக்கிறாங்க. அப்போ தான் அங்கே கல்கத்தாவில் நடந்த அந்த முடிசூட்டு விழாவை படம் எடுக்கிறத பார்த்த இந்தியாக்காரர் ஒருத்தர், ஏன் இதை நம்ம ஊரில் செஞ்சென்ன அப்படின்னு சொல்லி லண்டனில் போய் படிச்சுட்டு வந்து முதல் படத்தை அவர் தான் உருவாக்குறாருங்க. தாதா சாஹேப் பால்கே அவர் பேர். அவருடைய பேரில் தான் இன்றைக்கி விருது கொடுக்குறாங்க. இந்தியாவினுடைய உயரிய சினிமா விருது எதுன்னு கேட்டால் தாதா சாஹேப் பால்கே விருது. இது அவருடைய பேர். அவர் எடுத்த படம் என்ன அப்படின்னு பார்த்தா ராஜா ஹரிச்சந்திரா. இதுதான் அவர் எடுத்த முதல் படம். அது ஒரு குடும்ப படம்பாங்க. அது எப்படி குடும்ப படம்னா, அவர் மனைவி மக்கள்லாம் நடிச்சிருக்காங்க. வேறு வழி இல்லை, யாரும் நடிக்கவில்லை. ரொம்ப நாளாகவே நம்ம ஊர்களில் ஒன்று தெரியுங்களா, ஃபோட்டோ எடுத்தால் ஆயில் கம்மின்னு நம்ம ஆள் நம்பிக்கிட்டு இருந்தாங்க. வேண்டாங்க, ஆயில் கம்மியாயிரும் அப்படிம்பாங்க. ஆனால் சினிமாவில் நடிக்க வைக்கிறதுக்கு எப்படி முடியும்? அப்போ தான் அவர் முத முதல்ல என்ன பண்ணுறாருன்னா, தானே உதாரணமாக இருந்து நடிக்கிறார். சரி, இந்திய சினிமாவுக்கு வந்தோம். மொழி இருந்ததா அப்படின்னு கேட்டால் இல்லைங்க, மொழி இல்லை, ஊமை படம் தான். அதனால தான் சினிமாவுக்கு முதல் பேர் என்ன கேட்டு தெரியுங்களா? மூவின்னு தான் பேர். என்னைக்கு அது பேசிச்சோ அன்னைக்கு பிறகு தான் அதுக்கு பேர் டாக்கின்னு பேர். அதனால தான் கிராமங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா டாக்கீஸ் அப்படின்னு வச்சான்னா பேசும் படத்துக்கு பிறகு கட்டின தேட்டராக இருக்கும். சென்னையில் முதல் தேட்டர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இருக்கிற அந்த மவுண்ட் ரோட்டில் இந்த ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ் பக்கத்தில் இருந்த ஒன்று எலக்ட்ரிக்கல் தேட்டர் அப்படிங்கிறான். அதே போல் தமிழ் சினிமாவினுடைய வரலாற்றை நீங்கள் பார்த்தீங்கன்னா, நடராஜ முதலியார்னு ஒருத்தர், அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இது மேலே ஆர்வம் கொண்டு அவர் ரயில்வேல வேலை பார்த்துட்டு இருந்தவர். அதை விட்டுட்டு என்ன பண்ணுறாரு, இந்த திரைப்பட உலகத்துக்கு வந்து தானே சில படங்களை எடுக்கணும்னு கல்கத்தாவில் போய் எடுக்கிறார். கீசகவதம் அப்படின்னு ஒரு படம்லாம் எடுத்திருக்கிறார். ஆனால் அது தமிழ் படமானு நமக்கு தெரியல. படம் எடுத்தவர் தமிழர். எப்படி தாதா சாஹேப் பால்கே வந்து வடநாட்டுக்காரரோ அதுபோல் நடராஜ முதலியார். சரி, தமிழில் எது முதல்ல பேசின படம் அப்படின்னு கேட்டால் 1931 முதல் தமிழ் சினிமா பேசுது. இந்த படத்தினுடைய பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா காளிதாஸ். இந்த காளிதாஸ் தான் முதல் பேசின படம். இந்த படத்துக்கு பாட்டு எழுதினவர் யாருன்னா மதுரைக்காரர், மதுரகவி பாஸ்கர் தாஸ். அவர் தான் பாட்டு எழுதுறார். இதில் கதாநாயகியை நடித்த நடிகை பேர் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு இது நூற்றாண்டு விழாங்க. அதாவது இந்திய சினிமாவுக்கு நூற்றாண்டு விழா மாதிரி தமிழ் சினிமாவில் முதல் பேசும் படத்தில் நடித்த கதாநாயகி டிபி ராஜலட்சுமின்னு பேர் அவங்களுக்கு பேர். சகலகலாவல்லி அந்த அம்மா எழுதுவாங்க, பேசுவாங்க, பாடுவாங்க.
இயக்குவாங்க, தயாரிப்பாங்க. மிஸ் கமலா அப்படிங்கிற படம் கூட அவங்க தயாரித்த படம் தான். இத்தனை. இன்னொன்று, அந்த அம்மா நாடக நடிகையினால அவங்களுடைய நாடகத்துக்கு சிறப்பு ட்ரெயின்கள்லாம் விடுவாங்களாம். இந்த மாதிரியான முதல் படம் வந்து அதுதான் பேசும் படமாக வந்தது தமிழில். பிறகு அதே மாதிரி தமிழில் முதல் வண்ணப்படம் எதுன்னு கேட்டிங்கன்னா, தமிழில் வந்த முதல் வண்ணப்படம் அலிபாபாவும் 40 திருடர்களும். இதுதான் தமிழ் வந்த முதல் வண்ணப்படம்ங்கிறாங்க. இப்போ பாருங்கள், இவையெல்லாம் சினிமாவை பற்றி வரலாறுகள் படிக்கிற போது வெகு சுவாரஸ்யமாக இருக்குது. ஏன்னா பொறியியலை பற்றி ஒரு பொறியாளர்கிட்ட பேசலாம், மருத்துவம் பற்றி ஒரு டாக்டர்கிட்ட பேசலாம், சட்டம் பற்றி ஒரு லாயர்கிட்ட பேசலாம், ஆனால் சினிமா பற்றி எல்லார்ட்டையும் பேசலாம். அதனால தான் எல்லாருக்கும் சினிமாவை பிடிச்சிருக்குங்கிறது நமக்கு தெரியுது. வரலாறுகளை படிக்கிறப்ப ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் கு. ஞானசம்பந்தன் அவர்கள்.